வாள் எடுத்துக்கிட்டு யாராவது மௌத்தாகிவிட்டார் என்று முஹம்மதை சொன்னால் இந்த வாள் அவருடைய கழுத்தை பதம் பார்த்து விடும் என்று சொன்னார். எல்லா சஹாபாக்களும் திடுக்கிட்டு விட்டார்கள். இந்த அளவுக்கு நேசித்த அந்த உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே மக்கள் எல்லாம் திரண்டு நிற்கிற கூடிய நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வர உள்ள வராரு. வந்த உடனே ரசூலுல்லாஹை பார்க்கிறாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டு இருக்காங்க. வமா முஹம்மதன் இல்லா ரசூல் கத் கலத் மின் கப்லிஹி ருசுல். இந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். உமர் பின் கத்தாபுடைய கையில் இருந்த வாள் தானாக கீழே விழுந்து விடுகிறது. முஹம்மது என்பவர் ரசூல் தான், நபி தான், தூதுவத்தை செய்து சொல்லக்கூடியவர் தான். ஆனால் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதற்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் வந்தாரோ அத்தனை நபிமார்கள் மௌத்தாகி விட்டார்கள். இவரும் மௌத்தாகக்கூடியவர் தான் என்பதை வசனத்தை எடுத்து ஓதி காண்பித்தவுடன் உமர் பின் கத்தாபுடைய கையில் இருந்த வாள் தானாக கீழே விழுகிறது. அப்படியே கீழே போடுகிறார்கள், அவரை முத்தமிடுகிறார்கள். இப்படியெல்லாம் அந்த சஹாபாக்கள் நேசித்தார்கள். அந்த சஹாபாக்கள் ஒரு நாளாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மரணத்துக்கு பிறகு மக்கா அரபு தேசங்களே அரபு தேசங்களே எல்லாம் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருந்த எல்லா பல நாடுகள் தியாகங்களாக இருந்த இந்த மாதிரி இருந்த நேரத்தில் அப்போ நீங்க பாக்குறீங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வராரு. அவர் ஒரு மூணு நாலு வருஷம் கிட்டத்தட்ட மௌத்தாகிறதுக்கு முன்னாடி அவர் ஆட்சி கையில இருக்கிறது. ரசூலுல்லாஹ் மௌத்தான பிறகு அவருடைய ஆட்சியிலையாவது இந்த மீலாது விழாவை கொண்டாடினாரா? அபூபக்கர் தன்னுடைய மகனையே தியாகமாக கொடுத்த அவர் செஞ்சிருப்பாரா? அவரும் செய்யல. சரி, அவருக்கு பின்னாடி மாவீரர் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்முடைய தேசத்துடைய பிரதமராக இருந்த காந்தி அவர் சொல்றாரு, என்ன ஆட்சி என்று ஒன்று இருந்தால் அது உமருடைய ஆட்சி போன்று இருக்க வேண்டும். அந்த மாதிரி நீதமான ஒரு ஆட்சியை நடத்திய அந்த உமர் அப்படின்னு சொன்னார். ஏன் என்று சொன்னால், தன்னுடைய மகனை ஒருவரை கொன்றுவிட்டதாக செய்தி வரும்போது தன் மகனையே அவர்கள் அரசாங்கத்துக்கு முன்னால் நின்று கொன்றவர். அதே போன்று யார் இஸ்லாமிய நீதி இருக்கிறார்களோ ஏழ்மையான திருமணம் செய்ய வேண்டும் என்று வரும்போது தன்னுடைய மகனை ஏழ்மையான ஒரு பால் கறக்கக்கூடிய ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு பெண்மணியோடு தன்னுடைய மகனை திருமணம் செய்து வைத்த அந்த உமர் என்று அப்படி சொல்லி காட்டிய அந்த காந்தி அவர்கள் அவரே சொல்கிறார்கள், என்ன இஸ்லாமிய ஆட்சி ஆட்சி என்று செய்தால் உமருடைய ஆட்சி போன்று செய்ய வேண்டும் என்றார். இந்த அளவுக்கு ஆட்சி மீது அதிகாரத்தின் மீது அவர் கூட இருந்த அந்த உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்றார், அவருடைய காலத்திலேயாவது இந்த மீலாது நபியை கொண்டாந்து இருக்கணும் இல்லையாங்க? மீலாது நபி என்றே கிடையாது. இன்னைக்கு பாக்குறீங்க என்ன, தெரு தெருவில் சாப்பாடு போட்டு மீலாது நபி என்று யா நபி சலாம் அலைக்கும், யா ஹபீபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் பாட்டு பாடுறாங்க. என்ன யா என்ற வார்த்தையை யாருக்கு பயன்படுத்த? முன்னாடி இருக்கக்கூடிய மனிதருக்கு மட்டும்தான் யாவை பயன்படுத்த வேண்டும். யா என்றால் நீ, என்ன உயிரோடு இருக்கிறவருக்கு யா பயன்படுத்த வேண்டும், மரணிக்கப்பட்டவருக்கு யா பயன்படுத்தக்கூடாது அரபி வாசகத்தில். சரி, அது வேறு விஷயங்கள். ஆனால் இங்கே பாட்டு பாடி கூட்டாளங்களை போட்டு என்ன டான்ஸ் போட்டு ஆடுதல் என்ன பாடுதல் என்ன, அந்த மீலாது விழா என்று சொல்லி பயான் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும், ஒரு பக்கம் சிகரெட் அடிச்சுட்டு இருக்கும். ரசூலா சிகரெட் அடிச்சாரா? அந்த மீலாது நபின்னா இவன் வந்து சாப்பாடு சாப்பிட்டோம்னா போய் தண்ணி அடிக்கிறான். என்ன இது, எதுக்கு எடுத்தா எதுக்கு பார்த்தா கூத்து? ரசூலுல்லாஹ் ஒன்று சொல்லித்தராத ஒரு செயலை செய்கின்ற போது அது ஹராமா ஆகிறது. குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் பின்னார். ஒரு ஒரு புதிய செயலெல்லாம் அந்த எல்லாம் ஜலாலத்தா இருக்கு, அநியாயமா இருக்கு, அக்கிரமா இருக்கு, அநீதியா இருக்கு. குல்லு ஜலாலத்தின் பின்னால் அது உங்களை நரகத்திற்கு சேர்த்திடும். ஒன்று நான் செய்யக்கூடாது என்று சொன்னதை மார்க்கத்தின் பேர் செய்வது, மார்க்கத்திற்காக செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடியது வேறு. புரியுதுங்களா? பயானம் வைக்கிறதுன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம பயானம் வைக்கிறோம் மீலாது நபியா விழா அப்படின்னு சொல்லி வைக்கிறத விட ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாரு, மக்களுக்கு நல்ல செய்தியை எடுத்துக்கணும். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தி செஞ்சார்? செய்யக்கூடிய பாருங்க, பெரிய பெரிய பேரை போட்டிருப்பாங்க, பேனர்களை வச்சிருப்பாங்க. ஆனா அத்தனை பேருக்கும் மீலாதுக்கும் அவருக்கு சம்பந்தமே இருக்காது. என்னடா அப்படின்னு பார்த்தாக்கா யாருக்குமே தாடி இருக்காது. முதல்ல என்ன வேணும்? ரசூலுல்லாஹ்வுடைய நேசிக்கிறார்னாக்கா முதல்ல தாடி நேசிக்கிறான். தாடி இல்லாத ஒரு மனிதனை என்ன அவன் மீலாது விழாவுக்கு தலைவனா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செஞ்சு காட்டாங்க.
அவங்க கையில பாருங்க, நகைகள்லாம் நீட்ட நீட்டா இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாரு? நகத்தை வெட்டுங்கள் என்றார்கள். நாற்பது நாளுக்கு மேல் யாருடைய கையில நகைகள் இருக்கிறதோ அது ஹராமானது என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை வளருங்கள், மீசையை வெட்டுங்கள் என்றார்கள். மீசை எங்க இருக்கு? அவர் பாருங்க, தாடியில மீசை மட்டும் பெருசார். மீசையை உதட்டின் மேல் படக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மீசையை வந்து முடியை தன்னுடைய மூக்கு மேல் படக்கூடாது என்று சொன்னார். இவன் மூக்கு மேல வச்சிருப்பான் அந்த மீசை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ நேசிக்கிறேன்னு சொன்னா, அப்படி நேசிக்கணும் என்று சொன்னா உன்னுடைய உயிரோடு மேலாக நேசிக்க வேண்டும். உதாரணத்திற்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹதீஸை நினைவுபடுத்துற இந்த சஹாபாக்கள் எப்படி நேசிச்சாங்க. ஒன்பது பெண் குழந்தை, அப்துல்லா பின் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒன்பது பெண் குழந்தைகள், ஒரே ஒரு ஆண் குழந்தை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக அறிவிப்பு செய்து விட்டார்கள். போருக்காக அறிவிப்பு செய்து விட்டார்கள். இரண்டாவது போர் பத்ர் போருக்கு பிறகு உஹுது போர் நடைபெறுகிறது. உஹுது மைதானத்திலே வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துவிட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு போட்டு விட்டார்கள். அப்பனும் மகனும், இந்த பக்கம் அப்பா இருக்காரு, மகன் இருக்காரு, யாரு போருக்கு போறது? ஆனா நிச்சயமாக மரணம் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். போர் என்று சொன்னால் நிச்சயமாக மரணம் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அப்பா சொல்றார், பார்த்து மகன் சொல்றாரு, நான் யார், நான் போறேன் போருக்கு அப்படின்றாரு. அப்போ அப்பா சொல்றாரு, இல்ல மகனே நான் போறேன் போருக்கு அப்படின்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நீதனமாக ஒரு வழியை செய்யுங்க. மரணம் என்பது உண்மை, மரணம் என்பது உண்மை, ஆனால் இது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சீட்டு குலுக்கி போடுவோம், யாருடைய பேர் வருகிறதோ அவர்கள் என்ன செய்யட்டும், போருக்கு புறப்பட்டும் அப்படின்னார். மகனையும் பிள்ளையும் சீட்டு எழுதி போடப்படுகிறது. சீட்டு எடுத்தால் தந்தையுடைய பேரை வந்துவிட்டது. தந்தை போருக்காக புறப்படுகிறார்கள். ஒன்பது பெண் குழந்தைகள், ஒரே ஆண் பிள்ளைகள்.
சொல்கிறார்கள், என் அருமை மகனே, என் அருமை மகனே, நான் போருக்கு போகிறேன். ஒரு கால் நான் மரணிக்கப்பட்டு விட்டால் அல்லது நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் என்னுடைய பிள்ளைகளை உன்னுடைய சகோதரியை நீ கவனித்துக் கொள் என்றார்கள். கவனித்துக் கொள் என்று சொல்லிவிட்டு நான் செல்கிறேன் என்றார்கள். போருக்கு புறப்பட்டு விட்டார்கள். பத்ருடைய மைதானத்துக்கு சென்று விட்டார்கள். இரவு உண்ணுவதற்காக தன்னுடைய மகன் உணவு எடுத்து செல்கிறார்கள். பத்ர் போர் மதீனாவிலிருந்து ரொம்ப நெருக்கமான ஒரு போர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகனா சாப்பாடு எடுத்து கொண்டு போறாரு. அப்ப அங்க இருக்காரு, வாசனை வீசுது, சுவர்க்கத்துடைய வாடை வீசுகிறது. மகன் தன்னுடைய பிள்ளைக்கு, மகன் தன்னுடைய தந்தைக்கு சாப்பாடு எடுத்து செல்வதை காணுகின்ற போது வாடை சுவர்க்கத்திலே வீசுகிறது என்று அப்துல் அப்துல்லாஹ் கூறுகிறார்கள். அன்புக்குரிய தோழர்களே, இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹை நேசித்தாங்க. உயிர் போனாலும் மார்க்கம் போயிடக்கூடாது என்று நேசித்தவர்கள் தான் அந்த சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் மீலாது நபி செஞ்சிருக்க மாட்டார்களா? போர் முடிஞ்சிருச்சு, போர் முடிஞ்சிச்சுங்க. போர் முடிஞ்ச உடனே மௌத்தாயிட்டாரு. அவரு அந்த சஹாபி மௌத்தாயிட்டாரு, அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. வராங்க வராங்க கொஞ்ச நாள் ஆச்சு. நேரா வந்து மகன் கேட்கிறாரு, எங்க பாபா எப்படி இருப்பாரு அப்படின்னு. உங்க பாபா சுவர்க்கத்தில் இருக்காரு அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி இருப்பாருன்னு கேட்டார். அவர் பறவையினுடைய வடிவத்தில் சுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்போது அல்லாஹ்வுடைய அரிசின் மீது அல்லாஹ் கை வச்சிருக்கானே, அந்த கை சீமாசத்தின் மேல் அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்றார். அல்லாஹ் அக்பர், என்னுடைய தந்தைக்கு இந்த அந்தஸ்தா அப்படின்னு. அதோடு மேலான அந்தஸ்து, வாரிசை பராமரித்த அந்தஸ்திலே நீயும் மேலான ஒரு கூலியை பெறுகிறாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, நான் அந்த போருக்கு புறப்பட்டு இருக்க கூடாதா என்று சொல்லும்போது, இந்த வாரிசுகளை நீ சமாளிக்கிறாயே, அவர்களை பராமரிக்கிறாயே, அதனால் உனக்கு மேலான கூலி உனக்கும் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அந்த சஹாபாக்களுக்கு அனுப்பினார்களே. அந்த சஹாபாக்கள் இந்த அளவுக்கு ஆர்வத்தை பட்டினார்கள். அன்புக்குரிய தோழர்களே, இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம் நிறைய செய்திகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்தார்களே, மக்காவில் இருந்து ஒரு கழுவி வயசான, ரொம்ப வயசான பெண்மணி தலையில மூட்டை கையில காலம் பேக்குங்க மாட்டிக்கிட்டு தெரியல போயிருக்கிறாங்க. போயிட்டே இருக்காங்க. ரொம்ப முடியாத வயசுல ரொம்ப பொழுவ தூக்கிட்டு போறாங்க. போய் நேரா போயிட்டு, என்னம்மா இவ்வளோ வயிற்று வச்சுக்கிட்டு போறிய, கொண்டாங்க தூக்கி நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி தன்னுடைய தோல்ல கையில அப்படியே மாட்டிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. எங்கம்மா போற? இந்த மக்கால ஒருத்தன் இருக்கான், திட்டுறாங்க, ரசூலுல்லாஹ திட்டுறாங்க. மக்கால ஒருத்தன் இருக்கான், அவன் பேச்சு கேட்டா முஸ்லீம் ஆயிடுறாங்களா, அவன் பேச்சு கேட்டா முஸ்லீம் ஆயிடுறாங்களா, அவன் பேச்சு கேட்டா அவன் எல்லாரும் வந்து சிலைகள் எல்லாம் தூக்கி எறியக்கூடிய நிலைக்கு வந்துருது. அப்பேற்பட்ட ஒருத்தன் இருக்கான், அவன் பேச்சை கேட்கக்கூடாது, அவன் பேச்சை கால விடக்கூடாது. அப்பேற்பட்ட நிலையில நான் வந்து இந்த ஊரை விட்டே மக்கா விட்டே வெளியே போறேன், நானு மக்கா விட்டே வெளியே போறேன் நானு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. ரொம்ப தூரம், ரொம்ப தூரம், ரொம்ப வயல்களை ரொம்ப தூரம் கடந்து சென்று பல நிலங்களை கடந்து சென்று அங்கே ஒரு கூடாரத்துல அந்த அம்மா இங்கதான்மா நான் வந்தேன், எல்லாத்தையும் இறக்கி வைப்பான்னு சொல்லிட்டு இறக்கி வச்சுட்டு கூலி உனக்கு என்ன வேணும் தரேன் அப்படின்னு காசு எடுக்கிறாங்க. அம்மா நான் காசுக்கு செய்யல அப்படின்னா, சரி நீ யாருப்பா சொல்லுப்பா, இவ்வளோ நேரம் என் கூட இவ்வளவு உழைப்பு செஞ்சு நீ யாரு என்று கேட்டாங்க. அப்ப அந்த அம்மா அவர்கிட்ட சொல்றாங்க, உம்மா நேரம் நீங்க திட்டிட்டு வந்தீங்களே, ஏசிக்கிட்டு வந்தீங்களே, என்னை வந்து அசிங்க பேசிட்டு வந்தீங்களே, அவர் தான் நானு. நீங்க நினைக்கிற மாதிரி நான் கிடையாது. அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்லப்பட்டதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தூதுவன் நான். அந்த அம்மா அப்போ என்ன செய்யறாங்க தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நான் உறுதியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று உடனே முஸ்லிம் ஆகிறாங்க அந்த அம்மா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்பேற்பட்ட அந்த அம்மாவுக்கு பிள்ளைங்க இருந்திருக்காங்க, சொந்த பந்தம் இருக்காங்க. அந்த அம்மா வந்து ரசூலுல்லாஹ் மௌத்தான பிறகு என்ன என்ன செஞ்சிருக்கணும்? மீலாது நபி கொண்டாந்து இருக்க கூடாதா? அவங்களாம் செய்யாத நாம் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறோமே. ஒன்று சுன்னத்தும் இல்லை, முடி வெட்டுறதில்லை, நமக்கு முடி வெட்டுறதில்லை, கை நகங்களை வெட்டுறதில்லை, ஆடைகளை அணிவது சுன்னத்து கிடையாது. அன்புக்குரிய தொழில் திருமணத்திலே சுன்னத்து கிடையாது. ஏழ்மையான முறையில நிக்கா செய் என்று சொன்னார்கள். ஷாது மஹால் கிடைச்சா போதும், அல்லது பெரிய பெரிய மஹால் கிடைக்கிறோம், என் பிள்ளைக்கு நிக்கா வைக்கிறோம், அங்க ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த மஹால் தான், இந்த மஹால் எவ்வளோ, இந்த ஷாதி மஹால் வந்து அறுபதாயிரம் ரூபாய். சரி அதை பேசிடு, இந்த ஷாதி மஹால் பேசிடு, இந்த ஷாதி மஹால் பேசிடு. அப்படி உயர்வான முறையில அங்கேயும் என்ன, அவ வந்து சாப்பாடு மட்டும் கிடையாது, சாப்பாட்டுக்கு பிறகு ஐஸ்கிரீமா இதுவா அது அதான் பலா பத்திரம் கொடுத்து பெரிய மண்டபத்தை பிடிச்சி அதுல பாருங்க சாப்பாடு நேரத்துல நாஷ்டா கூட கொடுப்பாங்க. சேமா வைப்பான், இவனுக்கு குருமா வைப்பான், என்ன ரொட்டி வைப்பான், இது வைப்பான், அது வைப்பான். இதெல்லாம் ரசூலா செஞ்சாங்களா? ஒரு நிக்கா என்று சொன்னால் எவ்வளவு சுன்னத் அது. ஒரு ஆட்டை அறுத்து அப்துல்லா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகைக்கு வராங்க. வந்து உட்கார்ந்தா ரொம்ப நெருக்கமான ஒரு தோழர், மக்காவிலிருந்து முஸ்லீம் ஆகி மதீனாவுக்கு வந்து மதீனாவில நல்ல வியாபாரம் செஞ்சு பெரிய ஒரு சீமானாக மாறினவர் தான் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். பல அடிமைகளை விடுதலை செய்து தந்தவர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுக்கு வராரு. ஃபஜ்ர் தொழுகை தொழுதுட்டு அப்படி உட்கார்ந்து பார்த்தா உடம்பெல்லாம் ஒரு வா நல்ல வாசனை வீசுது. ஆ, நல்லா இருக்கு இந்த வாசனை. ஆ, அந்த நேரத்துல நிக்காசுனா நம்ம நறுமணங்கள் பூசுவதில் மிக உயர்ந்த நறுமணங்களை பூசுவார். என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப்ல கேட்கிறாங்க. அப்ப அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்றாங்க, நைட்டு எனக்கு நிக்கா முடிஞ்சிச்சு அப்படின்னா. எப்படி நைட்டே எனக்கு நிக்கா முடிஞ்சு போச்சு அப்படின்னா. அப்படியா, அப்பனா நீ ஒரு ஆட்டை அறுத்தாவது, ஊர் ஆட்டை அறுத்தாவது விருந்து போடு அப்படின்னு. பாருங்க எந்த அளவுக்கு சிம்பிளாக நிக்கா நடக்கிறது கூட தெரியல. இன்னைக்கு நிக்காவிலே ஆடம்பரம், அதாவது வயசுக்கு வந்தா அது ஒரு ஆடம்பரம், குழந்தை பிறந்தா சின்ன தாவத்தா, இது ஒரு தாவத்து, அதே நிஸ்பத்து தாவத்துன்னு சொல்லி இப்போ வீடுகளில் வச்சிருந்தாங்க நிஸ்பத்து. இப்போ இந்த வீடுகளை போயிடுச்சு. இப்போ எல்லாம் நிஸ்பத்துக்காக सबको बुलाना, घर को एक अतिथि बुलाए तो जो बार बार आता से उस वास्ते क्या कर लेना तो शादी माल रख लेंगे, அதுக்கு ஒரு ஷாதி மால். அப்ப நிக்காவுக்கு ஷாதி மாலை, அது சின்ன ஷாதி மாலு, நிக்காவுக்கு பெரிய ஷாதி மால். யாரா இதெல்லாம் கத்தாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தா? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து எப்படி என்பதை கடைசி ஒரு வசனத்தை உங்களுக்கு விளக்க வைக்கிறேன். நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். எப்படி சொல்? குல், நபியே கூறுவீராக, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபயஹ்துனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நபியே நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்க விரும்புகிறீர்களா என்று மக்களிடத்தில் கேளுங்க. அல்லாஹ் உங்களை நேசிக்கணும். ஒருத்தர் தோஸ்தானா எப்படிங்க? இப்போ வந்து நம்ம அல்லாஹ்வுக்கு தோஸ்தா இருக்கணும்னாக்கா, நேசிக்கணும்னாக்கா, அல்லாஹ் எங்களை பார்வையில எடுத்துக்கொள்ளணும்னாக்கா நீங்கள் என்ன செய்யுங்கள்?
உங்களுடைய நபியை நேசியுங்கள். யாரை நேசிக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கணும்னு சொன்னாக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன நேசிக்கிறதல்ல, என்னுடைய செயல்கள். சுன்னத் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத்து தொழுகுதல், என்ன இன்னும் பல காரியங்களை சுன்னத்தான காரியங்களை தொழு செய்தல், என்ன சுன்னத்தான முறையில் உணவு உண்ணுதல், வீட்டுக்குள்ளார போகும்போது வலது கால் வச்சு போடுதல், என வெளியே வரும்போது துவா ஓதி வருதல், கடத்தலுக்கு போனா துவா ஓதுதல், ஒழு செய்தா துவா செய்தல், இந்த மாதிரி பல சுன்னத்துகள் இருக்கிறது. பல சுன்னத்துகளை நிறைவேற்ற இப்பேற்பட்ட முற்படும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய ரஹமத்து நம்ம இடத்துல வரும். ஆனா நாம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வீணடிக்கக்கூடிய நிலையிலே சென்றோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நாம் வெளியேறி விடுவோம். நாம் நிச்சயமாக துயரத்திற்கு ஆளாக்கப்படுவோம். மீலாது விழா என்றால் பிறந்த நாளின் விழா. அந்த விழாவுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த வழிமுறையும் கிடையாது. அந்த சஹாபா உயிரோடு மேலாக நேசித்தவர்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். அப்பேற்பட்ட சஹாபாக்கள் என்னுடைய மரணத்துக்கு பிறகு எனக்கு மீலாது விழா கொண்டாடுவதோ அல்லது என்னுடைய கபரின் மீது நீங்கள் நின்று துவா கேட்பதோ இவையெல்லாம் கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். இன்னைக்கு நீங்க மதீனாவுக்கு போனாக்கா அவருடைய கபரான சும்மா சலாம் சொல்லிக்கிட்டே கபர் ஜியாரத்தை செஞ்சுக்கிட்டே போயிடுது. கபர் ஜியாரத்துன்னு சொன்னாக்கா சலாம் அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபரிலே இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு எங்களுடைய சலாம் உண்டாகட்டும், எங்களுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் என்று சொல்லிக்கிட்டு போங்கன்னா அவ்வளவுதான். இப்ப இந்த அங்கே போட்டா மட்டும் இல்லை, இங்கே எந்த கபருக்கு போனாலும் சரி, என்ன நீங்க ஜனாதா தொழுகையை நீங்க பாக்குறீங்க, ஒரு பெரிய துஆ இருக்கிறதான கிடையாது. சிம்பிளான துஆ தான் ஜனாதா தொழுகையில் கூட வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்பிளான நிலைப்பாடுகளை வந்து கொண்டாடப்பட்டு இருக்கிறது. நாம வந்து லா இக்ராஹ ஃபித்தீன், கட்டாயப்படுத்தப்பட்ட மார்க்கம் கிடையாது. அஞ்சு வேளை தொழுகை தான் கட்டாயப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆனால் மீலாது விழாவோ இப்படி அப்படி செய்வதற்குரிய இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் கிடையாது என்பதை கூறிக்கொண்டு இந்த முதல் உரையை முடிவு செய்கிறேன். அன்புக்குரிய தோழர்களே, இந்த மீலாது விழா கொண்டு நிறைய ஊர்கள் நடக்கிறது. நம்ம கிண்டல் அடிக்கக்கூடாது. இதற்காக ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், கிண்டல் அடிக்கக்கூடாது. மார்க்கத்தை தெரியாமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய சொந்த பந்தம் துயரம் அது எல்லாமே இருக்கிற மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, அப்படி செய்யாதீங்க, நீங்க சுன்னத்தான அடிப்படையில இருங்க அப்படின்னாக்கா அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தல் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுங்கள். அல்லாஹ் தஆலா போதுமானவனாக இருக்கிறான். ஐவேளை தொழுகையை கடைபிடிங்கள், ஐவேளை கூட தொழுகை கூட சுன்னத்து தொழுகையை கடைபிடிங்கள். அல்லாஹ் மாத்தான கூலி தந்தருள்வானா. ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா மௌலா யா கரீம் ரஹீமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.